வைகை புயல் vadivelu இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவில் நம்பர் 1 காமெடியன் அப்படின்னு பார்த்தா அது vadivelu தான். கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷமாக பெருசாக நடிக்கலை, வாய்ப்பு வரல, அந்த வாய்ப்பை அவரே கெடுத்துக்கிட்டார். அதற்கு பின்னணியில் அரசியல் காரணம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உலகறிந்த செய்தி தான். இப்போ அவருக்கு கம்பேக்காக அமையும் நம்பின 2 படங்கள், ஒன்று நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ், அவரே ஹீரோ அடித்தது, அட்டர் ஃப்ளாப் ஆயிடுச்சு. சரி, ஒரு காமெடியனாவே மறுபடியும் நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்ட்டு லைகா ப்ரொடக்ஷன்ஸில் அதே நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் கம்பெனி அவங்க தயாரிப்புலேயே நம்ம பி வாசுவோட சந்திரமுகி 2ல நடித்தார். அது கேட்கவே தேவையில்லை, அது அதை விட அட்டர் ஃப்ளாப்பு. ஸோ ரெண்டுமே ஊற்றுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா vadivelu என்ன செய்வது என்று கையை பிசைந்து கொண்டிருக்கும் போது வந்தார் mari selvaraj அவர்கள். சார், நீங்கள் வந்து காமெடி பண்ணது போதும், என் படத்தில் ஒரு சீரியஸான கதாபாத்திரம் இருக்குது, தேவர் மகனில் என் அப்பாவை தான் நான் உங்கள் பார்க்கும்போது பார்த்தேன். ஸோ கிட்டத்தட்ட எங்கள் அப்பாவை மனதில் வைத்து தேவர் மகனில் வந்த அதே எசகி கேரக்டரை நான் என் ஸ்டைலில் வேற மாதிரி அந்த கேரக்டரை மையமாக வைத்து நான் ஒரு கதை பண்ணியிருக்கிறேன், அதுதான் மாமன்னன். ஸோ அதில் நீங்கள் நடிங்க அப்படின்னு சொல்ல vadivelu வேற வழியே இல்லாமல் udhayanidhi stalin தான் ப்ரொடியூசர், ஸோ சொல்லவும் முடியாது மறுக்கவும் முடியாது, ஓகேன்னு தலையாசித்தார். ஆனால் வடிவேலுவே எதிர்பாராத மாதிரி மாமன்னன் படம் அவருக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்துச்சு. ஆனால் அதுவே ஒரு சிக்கலையும் உண்டாக்குச்சு. என்ன அப்படின்னா, vadivelu இனிமேல் சீரியஸாக இருந்தால் எடுபடும், காமெடிலாம் எடுபடாது அப்படிலாம் சொன்னாங்க. அதெல்லாம் எடுபடும்டா, என்னுடைய வெற்றி கூட்டணி சுந்தர்சியோட ஜாயின் பண்ணுறேன் பார் அப்படின்னு சொல்லி ஜாயின் பண்ணார். கேங்கர்ஸ் அப்படிங்கிற படம் அதுவும் பார்த்தீங்கன்னா பெருசாக எடுபடவே இல்லை. ஸோ வடிவேலோட காமெடி சென்ஸ் ஆகட்டும், காமெடி வைபாகட்டும், அது அவ்வளோதான் அப்படின்னு முடிவுக்கு ஆடியன்ஸே கிட்டத்தட்ட வந்துட்டாங்க அப்படிங்கிறத வந்து சோசியல் மீடியா பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சுது. ஸோ வடிவேலர்கள் அதே மாமன்னன் ஸ்டைலில் இப்போ ஒரு படம் பண்ணியிருக்கார். அந்த படம் என்னன்னு உங்களுக்கு தெரியும், பெயர் maareesan. அது மாமன்னன், இது maareesan. மாமன்னன்லையும் fahadh faasil வில்லன், பட் இதுலேயும் மாமன்னன்ல மாதிரி மாரீசன்லையும் fahadh faasil. இதில் வந்து ஒரு நட்பு அப்படிங்கிறத ட்ரைலர் பார்க்கும்போது தெரியுது. இதை பார்க்கும்போது நிச்சயமாக அடிச்சு சொல்லலாம், இது இன்னொரு மெய்யழகனோ அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ரொம்ப லவ்லியாக இருக்குது, ஒரு மூடாக இருக்குது, ஃபீல் குட்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக maareesan vadivelu அற்புதமான ஒரு நடிகன் அப்படிங்கிறத மீண்டும் நிரூபிக்க வைக்கும்னு நம்ம உறுதியாக நம்பலாம். நீங்கள் யாரெல்லாம் இந்த maareesan படத்துக்காக ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.